நம்பி ஒரு முடிவோடு இருக்கிறீங்க, என்கிட்ட ஏன்டா கேட்குறேன்?
இது கேவலமான மனுஷ பிறவியாச்சு, பதட்டம், பயம்.
ஞானத்தையும் பேசுதான் காமத்தையும் பேசுதான், ரெண்டு கட்டான் பே. என்னடா பேசுறது? இருந்தாலும் அவன் மேலே வச்ச பாசத்தை வேணாலும் அழிக்க முடியலை. என்னடா
நான் இன்னும் பத்து வருஷம் கூட வெயிட் பண்ணுறேன். என் குடும்பத்தை
பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்ணால் கரெக்டாக அவன் வந்து மேஜருங்கிற பகுதிக்கு வந்துடுவான்.
இப்பயே மேஜர் தான், இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணால் போதும்.
அப்படியா? எல்லா விவரமும் தெரிஞ்சுதான் போய் உள்ளே இருக்குது. என்ன பார்ப்போம், இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா. நீ ஆயிரம் தடவை காலில் விடுவ, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் என் கணக்கில் இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வா. வா. இப்போ அவள் உள்ளத்தை போய் பார்த்தேன். சும்மா பேசிக்கா பழகிக்கா, நான் உன் கூட கல்யாணம் முடிக்க மாட்டேன், வைக்க மாட்டேன், எங்கள் அப்பா அம்மாவை மீறி வரமாட்டேன்
அவங்க அம்மா தான் குறைச்சலா இருக்குது.
அப்படின்னு அவள் ஒரு முடிவுக்கு வந்துட்டான். நீ சும்மா டென்ஷன் பண்ணி பேசிக்கா வச்சுக்கா, ஆனால் நான் கல்யாணம் முடிக்க மாட்டேன், உன்கிட்ட பழக மாட்டேன், சும்மா போகல அப்படி பேச பழகுவேன். இதுதான் அவள் முடிவு. அவளால் உன்கிட்ட முழுசாக சரணாகதி ஆக முடியாத நிலையில் இருக்கா. இதுதான் நேரம், இதுதான் விதி. அதனால் இந்த விஷயத்துக்கு இன்னும் மூணு மாத காலம் அவகாசம் இருக்குது. என்ன மூணு மாதம் தவம் இருந்துக்கா,
தங்கச்சி குழந்தை பொண்ணு இருபத்தெட்டு நாளாக வீட்டில் இருக்குது, இடுப்புலாம் வலிக்குது, நடக்க முடியல.
இனிமே வலிக்காது, வலிக்காதுடா, நல்லா இருக்கு, போயிட்டான். ஆழமான காதல். நீயும் இருக்கியல, சின்ன பிள்ளை, நீ காதலிக்காத இருந்துச்சா சும்மா தானே கிடந்த. காதலிச்ச சாமி கைவிட்டு போயிடுதுங்கயோ. கருப்பசாமிக்கு அப்படியா? எலக்ட்ரிக்கல் சம்பந்தமாக பாதிப்பு யாருக்கு? என்ன விஷயம்? எலக்ட்ரிக்கல் இடம் சம்பந்தமாக யாருக்கு பாதிப்பு? வாங்க. என்ன எப்பா கிடைக்கும், உடனே போ.
தேடி தான் தேடி பார்க்கல, உத்தண்டு கிடக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த பகுதியில் தான் கிடக்கு. நீ ஆத்திரத்தில் பார்க்க இன்னும் கொஞ்சம் தேடுப்போம், கிடைக்கும்.
கீழே சைடா மேலே சைடா?
மேலே சைடு இன்னொருத்தர் காலில் வந்துட்டு வரலாம். வணக்கம் அண்ணாச்சி, சோமா இருக்கீங்களா? சனி பகவான் கோயில் எங்கே இருக்குது?
ஆ இதில் இருக்குது, திருநெல்வேலி
உங்கள் ஊர் பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கா?
இருக்குது.
என்ன சிவன் அது?
சிவன் ஈஸ்வரன் ஈஸ்வரன் ஈஸ்வரன்
எந்த ஊர் உங்களுக்கு?
கோவில்.
கோபி. நான் எந்த ஊரை கூப்பிட்ருக்கேன்? நீங்கள் எப்படி இங்கே வந்து நிற்கலாம்?
இடத்த
ஆ, உள்ள போங்க. நான் வந்து ஒரு வார்த்தையை விடாமல் கேள்விக்கு மேலே கேள்வி வைக்கணும், அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு தான். திருவண்ணாமலை வீட்டின் அருகில் சிவன் தான் இருக்கிற பகுதியில் சிவன் கோயில் உடையவங்க யார்? விழுப்புரம் பகுதி. விழுப்புரம் பகுதியில் சிவன் கோயில் வீட்டு பக்கம் யார் இருக்குப்பா? திருமண விஷயமாக கேட்டு வந்தது யார்? திருமணம் விஷயமாக கேட்டு வந்தது யார்? விழுப்புரம். நீங்கள் அங்கே போய் நில்லுங்க அண்ணாச்சி, நீங்கள் ஏன் ஊடால நிற்கிறீங்க? மற்றவங்களுக்கு இடைஞ்சலா? விழுப்புரம் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. யாருக்குண்ணே கல்யாணம்? அதை நான் அப்புறம் கூப்பிடுறேன். திருமணம் நடக்க வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள் யாருக்கு ஏன் திருமணம் நடக்கணும்? கால் வந்துட்டு வாங்க. எந்த ஊர் உங்களுக்கு? போங்க. விழுப்புரம்னா விழுப்புரம் மட்டும் வாங்க, தேவையில்லாமல் யாரும் வந்து நிற்காதீங்க. யாருக்கு என்ன கல்யாணம் நடக்கணும்? ஆ, நீங்கள் மெட்ராஸுக்கும் நிற்கி எதுக்கும் நிற்கிறீங்களே, ஏன் நிற்கிறீங்க? கோயம்புத்தூர் நீங்கள் எல்லோரும் போங்க, அப்போ தான் தெளிவடைய முடியும். போங்க
கோயம்புத்தூர் மட்டும் வாங்க. கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர். சும்மா எல்லாரும் வந்து நிட்டா கூப்பிட முடியுமா? என்ன அர்த்தம்? எப்போ வந்த?
மட்டும் வரணும்.
யாரெல்லாம் வந்திய? போச்சலப்பா அந்த பொம்பளைய.
அமைதி, அமைதியா இருங்க.
கோயம்புத்தூர். நான் நினைக்கிற ஜாப் எனக்கு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? வேலை சம்பந்தமா. என்னடா படிச்சிருக்கிற?
சாமி, போன தடவை கவர்மெண்ட் வேலை விஷயமா உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். பழனி ஆண்டவர் கோயில் அப்ளிகேஷன் போட்டேன் சாமி. சொல்லுங்க சாமி.
கால் வந்துட்டு வா. என்னம்மா கவர்மெண்ட் அந்த ஆர்டர் போட்டால் உனக்கு அந்த வேலை உண்டு. அந்த ஆர்டரை அவ்வளோ சீக்கிரம் அரசாங்கம் போடுறதுக்கு இப்போ தயாராக இல்லை.
ஆ சாமி,
காலதாமதமாகும். அதுக்கிடையில் உனக்கு ஒரு வேலையும் வாங்கி தரேன், அந்த வேலையும் கிடைக்கும்,
தொழில் போயிட்டுருக்கேன் நல்லபடியாக.
வெற்றிகரமாக நடக்கும். சந்தோஷமா இரு.
அம்மாவுக்கு
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நான் தொழிலுக்காக இடம் மாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு எனக்கு வழிவகுக்க முடியுமான்னு கேட்டு வந்தது யாரு? பாப்பா. என்ன இடமாற்றம்?
கண்ணாடி கடை வச்சிருக்கேங்க ஐயா. வந்து
அப்படியா? என்னுடைய வீடு இடம் சம்பந்தமாக ஒரு சில குழப்பமும் வழக்கும் இருக்குது, அதை சரி பண்ணணும்னு கேட்டு வந்தது யாரு? வழக்கு இருக்கா? இருக்கா? வந்து நில்லுங்க முன்னால. நீ கால் வந்துட்டு செல்ல பேல வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏற்கனவே மூன்றாண்டு காலங்களாக தொழிலில் மன நஷ்டமும் கடனும் பட்டு வேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். இடைப்பட்ட காலத்தில் சில பேர்களை நம்பி பண ஏற்பாடு செய்து மனக்குழப்பத்தையும் அடைந்து விட்டாய். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். இப்போ உன்னுடைய தொழிலை வெற்றியாக்கி நல்ல முறையில் நடத்தி தாரேன். இடம் மாற்றணுமா வேண்டாமாங்கிறத முடிவு எடுக்கணும்ல. தை மாதம் வரை இந்த இடத்துல ஓட்டு, அடுத்து வேறு இடத்த தாரேன், வெற்றிகரமாக ஓடும். இதை விட பெரிதளவுக்கு வியாபார ஸ்தாபனமாக மலரும். என் போட்டாவை போட்டுக்கா, அசத்து போ. கால் வந்துட்டு வாமா. என்ன வழக்கு?
சொத்து நாலஞ்சு இருக்குங்க ஐயா. வேற ஒருத்தர்கிட்ட போட்டு கொடுத்துருந்தோம், கேஸ் போடுறதுக்காக கொடுத்துருந்தோம்.
கால் வந்துட்டு வாங்க வா. அந்த வழக்கில் இன்னும் ஒரு பொம்பளை உரிமை சாட்டி குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
சரி சாமி.
அதனால் அந்த சொத்து உன் உரிமையை கிடைக்கிறதுக்கு வேண்டிய வழிவகுத்து தாரேன். ஆறு மாத காலம் அவகாசமாகும்.
அந்த பூர்வீக சொத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கைக்கு வந்து சேருங்களாப்பா?
கண்டிப்பாக கிடைச்சாச்சு. அதில் தான் ஒரு பொம்பளை வில்லங்கமாக இருக்கா, மாற்றி தாரேன்.
சரிப்பா.
இந்த
அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது.
இந்த விபூதியை கூட நல்லாயிருவா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு வழக்கு இருக்கா? வாங்க. அடுத்து ஒரு பெண்ணடியாள் கேட்கா, என் கணவருடைய மனதை பக்குவப்படுத்தி கொடுன்னு. யாருமா? வாங்க. யாருக்கு? உனக்கா? உன் வீட்டுக்காரர் நான் என்ன செய்யணும்? வில்லங்க மட்டும் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்களா?
நான் என்ன பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆ, தெரியாம வந்துட்டீங்க. வழி விடுப்பா. ஏய் சாமி வழி விடு. வாமாங்க, நெல்லுமா. அப்படி யாரெல்லாம் வந்தீங்க? நெல், கலங்காதே. பாத்தியா, கால் வந்துட்டு வா, வருத்தப்படாத. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏற்கனவே பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு உறவினர்களால் பல வேதனைகளும் பாதிப்பு நடந்து செய்வனை வினை கோளாறுகளால் உறவினர்கள் பிரிந்து ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் இடையூறுகளும் தலைகுனிவும் ஏற்பட்டு வேதனை அடைந்த செல்ல மக்கள் நீங்கள். கால் வந்துட்டு வாங்கோ. இப்பொழுதும் போட்டி பொறாமையின் காரணத்தினால் உங்களுடைய சொத்து சம்பந்தமான விஷயத்தில் வழக்குகளை மேற்கொண்டு உங்களுடைய பணத்தை தட்டி பறித்து இடம் தெரியாமல் ஆக்க வேண்டும் என்ற எதிர்ப்பு முறையிலே இது நடத்தப்பட்டிருக்கு. இதில் உங்கள் பக்கம் நீதி இருக்கிறது. அதை நிலைநாட்டி வெற்றியை உருவாக்கி தந்தால் போதும்ல, வேற என்ன வேணும்?
பையனுக்கு ஒரு குழந்தை.
இந்த அப்படி ஆம்பளை பையன் பிறப்பான். என் பேர் கருப்பசாமி நோய். வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நிலமாலை முக்கணிகள் சரக்கோட வந்து வரத்தை வாங்கிக்காங்க. உட்கார்ந்துட்டு
சாமி, இந்த வேலை ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டை பண்ணி நான் சரி.
நிறைய பாலிசி கிடைக்கும் போ, அதுவே உன் பாலிசி. ஓகே, இப்படி போகணும். நிலமாலைக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. வாமா, காலைல வந்துட்டு வாமா. என்னம்மா வேணும்? அளவே கூடாது,
எனக்கு எதுவுமே சரியில்லை.
நிதானமாக இருக்கணும், அளவே கூடாது. வீட்டுக்காரர் எங்கே இருக்கார்?
இது கூட தான்ப்பா இருக்காரு.
ஆ,
முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எது வாழ்க்கை புருஷன் இருக்கான புருஷன் இல்லை, குழந்தைங்க.
அதான் என் புருஷனை பக்குவப்படுத்தி கொடுன்னு தான் நீ கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. யார் இது? அவருடைய துயரம் கண்டு உன் உள்ளம் புண்படுது. இறைவா, வாங்க பக்கத்தில் வா. உன்னுடைய உடம்பை போல ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். யாரோ எந்த தீவினைகளும் செய்து எனக்கு கேடு செய்திருப்பார்களோ என்ற ஒரு எண்ணம் உன் உள் மனசுக்குள்ளே இருக்கு.
ஆமாப்பா, ஆமாப்பா,
அதனால் ஒரு பக்கத்தில் உள்ள இடுப்பு, வலது புறத்தில் உள்ள வலியும் வேதனையும் தாங்க முடியாத துயர அலைகள் உனக்கு. சில சமயத்தில் மண்டை கோளாறானது மாதிரி ஆகி இரவில் தூக்கம் இல்லாமல் சூசைட் பண்ணி கொள்ளலாமா அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்தில் ஓடுது.
ஆமாப்பா,
அது அத்தனையும் தவறு.
ஆமாப்பா.
நான் கருப்பசாமி உன்னைய காப்பாற்றியாச்சு, நல்லா இருக்கலாம். கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா.
ஆனந்தமாக இருப்பீர்கள், ஆனந்தமாக இருப்பீர்கள். இந்தா இந்
என்ன பெத்தவனே,
எந்தி குட்டி எந்தி.
என்ன பெத்தவனே, அப்பா, என்ன பெத்தவனே நீதான்ப்பா.
இந்தா உன் எண்ணமெல்லாம் நிறைவேறி நீ உயர்வாக இருப்பாய், வெற்றி உண்டு.
அப்பா,
எல்லோரும் உன் மனதை புரிந்து நடப்பார்கள் மகளே. வாழ்க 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 வாழ்க.
நன்றி அப்பா, கோடானு கோடி நன்றி அப்பா.
நல்லா நல்லா ஆளாத ஆளாத நல்லா நல்லா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி ஐயா எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு யாரோ கேட்குறாங்களே, யாருப்பா அது? பாப்பா ஆ குழந்தை யாருக்கு? அப்படியே வீட்டுக்காரி அம்மா அங்கே
வீட்டுக்காரர் எங்கே இருக்காங்க? கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர் இருக்காங்க. அதில் நீ பம்பாயிலையும் அவள் ப கோயம்புத்தூர்லையும் இல்லையா? அப்படி இல்லையே.
ஆ,
அது கால் வா. கேட்குற கேள்விக்கு பதில் சிரிக்கு பருப்பு இல்லை. கண்ண முடிக்கா. கருப்பசாமி குழந்தை பெறக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கா? எங்களுடைய உடம்பும் கிரகங்களும் சூழ்நிலைகளும் எங்களுக்கு இருக்கா இல்லையான்னு உன் பொண்டாட்டி அடிக்கடி குழம்புதான். உண்மையா?
ஆமாம்.
எனக்கு அந்த சக்தி குறைஞ்சிருக்கா? என் புருஷனுக்கு குறைஞ்சிருக்கா? நீ நினைச்சா அந்த சக்தியை கொடுத்து ஒரு பிள்ளையை கொடுக்க முடியும் அப்பா. ஏன் இவ்வளோ லேட்டு, ஏன் இவ்வளோ காலதாமதம், நாங்கள் என்ன பாவம் எந்த ஜென்மத்தில் செஞ்சோம் அப்படின்னு ஒரு வேதனை. நாங்கள் ஒரு இடத்துக்கு பூஜைக்கு போயிருந்தோம். எழுபத்தி ரெண்டு வயசுள்ள ஒரு மனிதன் ஒரு நாலு வயசு குழந்தைய கையில் வச்சுருந்தார். இது யார் உங்கள் பேரனான்னு என் கூட வந்தவர் கேட்டார். இல்லை, என் பிள்ளைன்னு சொன்னார். எப்படி சொன்னார்? என் பிள்ளைன்னார். வயசு எத்தனை? எழுபத்தி ரெண்டு, மனைவிக்கு அறுபத்தி ஏழு வயது. அந்த அம்மா டீச்சர். குழந்தைய பிறந்த காரணத்தினால என்ன செஞ்சிருக்கு? விஆர்எஸ் கொடுத்துட்டு குழந்தைய வளர்க்கறதுக்கு உட்கார்ந்துருக்கு. அதனால் கடவுள் நினைத்தால் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு வயதும் இல்லை, வரம்பும் இல்லை. ஆனால் உனக்கு பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமின்னு பெயர் வை, கால் வந்துட்டு வா. இந்தா மகனே, ஐஸ்வர்யமாக இருப்ப. இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட்ரு, சந்தோஷமாயிருவேன். இந்த அப்படி கோயம்புத்தூர் கல்யாண சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? மாப்பிள்ளையே வந்திருக்காரா? மாப்பிள்ளை எங்கே இருக்காரு? வாங்க மாப்பிள்ளை, சும்மா இருக்கீங்கள? கால் வந்துட்டு வாங்க. உனக்கு என்னடா?
கூட்டத்தில் யாருக்கோ ஹார்ட் சம்மந்தமாக சந்தேகம் இருக்காமல? யாருக்கு இதயம் சம்மந்தமாக யாரோ பொய் சொல்கிறாங்களே. ஆ, கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க. ஏய் குச்சலி, குச்சலி, என்னம்மா வேண்டும்?
சாமி பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணு அமைச்சு கொடுங்க சாமி.
அதுக்கு ஏன் அழுத?
அந்த பொண்ணு ஒரு பொண்ணு கூட பரவாயில்ல.
அந்த பொண்ணே வேணுமா வேற பொண்ணு வேணுமாடா?
பொண்ணு நல்ல பொண்ணு இருந்தால் சேர்த்து வைங்க.
உனக்கு விருப்பமா அந்த பொண்ணு மேலே?
அது பையன் அவங்க ரெண்டு பேரும் சண்டை இல்லாமல் இருந்தால் சரிங்க சாமி. இவன் சந்தேகப்படுறான், அதனால தான் எனக்கு.
பக்கத்தில் வாங்க. இப்போ நம்ம இருக்கிறது கலியுகம். நம்ம திரேதாயுகத்திலேயோ கிருதாயுகத்திலேயோ துவார யுகத்திலேயோ இல்லை. துவார யுகத்திலேயே வந்து பல தவறுகள் நடந்திருக்கு. கிருஷ்ணபெருமான் அவதரித்த யுகம், கிருஷ்ணாவதாரம் நடந்த யுகம் துவார யுகம். அதுக்கு அடுத்து தான் கலியுகம். கலியுகத்தில் வந்து சந்தேகப்படுவது இயற்கை, சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு நடக்கிறதும் இயற்கை. அப்படி அதை பெருசாக ஆக்கி கூடக்கூடாதுன்னு நினச்சி தான் நம்ம சமுதாயம் சட்டம் எப்படி ஆயிடுது? ஆணுக்கு பெண் நிகர், ஆணுக்கு பெண் நிகர், எல்லோருக்கும் சம உரிமை. கற்பென்று வைத்தால் அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் நிகர் என்று வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டான். கற்பு ஒழுக்கம்னு சொன்னால் அது ஆணுக்கும் ஒன்று தான் பெண்ணுக்கும் ஒன்று தான். அப்போ உன் பக்கத்தில் ஒரு மைனஸ் இருந்துச்சு, அவ பக்கத்தில் ஒரு மைனஸ் இருக்க தான் செய்யும். அதனால் கிணத்துல கிடக்கிற தண்ணி கலங்கி கிடக்கிறத பற்றி இங்கே பிரச்சனையே இல்லை.
ஆமாங்க.
கிணத்துக்குள்ளே கிடக்கிற தண்ணி கலங்கி கிடக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. அதை கோலி எடுத்து குடத்தில் கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்கும் போது தெளிஞ்சிருந்தால் தான் குடிக்க முடியும், கலங்கி இருந்தால் தூரத்தான் ஊட்ட முடியும்.
சரி.
உண்மையா இல்லையா?
ஆ
இப்போ அந்த வண்டி கிணத்துக்குள்ளே கிடக்கு, இன்னும் ஒரு கேனுக்கோ ஒரு குடத்துக்கோ வரல.
சரி.
அதனால் அதை கலங்கி இருக்குன்னு நீ முடிவுக்கு வரக்கூடாது. சோசியலிசமாக பேசுகிறத வச்சு, ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுகிறத வச்சு உன் உள்ளம் புண்படுது. நீ என்ன முடிவெடுக்கிற? நீ இவங்கள்ட்ட பேசாத அப்படின்னு நீ சொல்கிற, ஆனால் அவங்க பேசுகிறாங்க. அப்போ என் சொல்ல மீறி பேசும் பொழுது அதில் ஏதோ இருக்குது என்பது உன் சந்தேகம். நாளைக்கு இதே சந்தேகம் வலிமையானால் உன் வாழ்க்கை இனிக்காது. அப்போ அந்த கேரக்டர் மாறுமா மாறாதா என்பது உன் கேள்வி. மாறாது சத்தியமா. கால் ஒன்று வா. உண்மையை தானே சொல்லணும். பொறுத்து ஏற்றுக்கிட்டா வச்சுக்கா, இல்லைன்னா தூர தூக்கி எறி. தேனுன்னு தெரிஞ்ச பிறகு ஏன் தோளில் தூக்கி போடுத? அது கொட்டிடுதா விஷம் இல்லையா? உண்மையா இல்லையா?
ஆமாம்.
இந்த மனதை செம்மைப்படுத்து மகனே, நிதானமாக இரு, வெற்றி உண்டு உனக்கு. போ.
சரியா தூக்கம் வர மாட்டேங்குதுங்க.
வராது. பொம்பளைகிட்ட மரத்தை கொடுத்தா எப்படி தூக்கம் வரும்?
மனதை மாத்துடா தம்பி, அமைதிப்படுவாய், வாழ்க. உடனே செஞ்சிருவோம் போ, வந்துடும். தை மாதம் வர பொறுமையாரு, முடிவு ஒழுங்காக எடு போ. எப்பொழுது ஆசையும் விருப்பமும் அதிகரிக்கிறதோ அப்பொழுது துன்பம் அதிகரித்து கொண்டே இருக்கும் மறைமுகமாக. ஆனால் ஆசையும் விருப்பமும் எப்பொழுது தடைபடுகிறதோ துன்பம் நம் தோளிலேறி குதித்து கொள்ளும். ஒரு மனுஷன் ஆட்டை பிடிச்சி இழுத்துக்கிட்டே போனார். அந்த ஆடு போக மாட்டுக்கு. ஆட்டை இழுத்துக்கிட்டே போனான், ஆடு போக மாட்டுக்கு, கர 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 கரன்னு இழுத்து போனார். ஒருத்தன் சொன்னா, ஆடு இழுத்துக்கிட்டு போகுது பாரு அப்படின்னா. என்ன ஆடு இழுத்துக்கிட்டு போகுது? ஆட்டை தனியாக ஆடு இழுத்துக்கிட்டு போகிறாரு, நீ ஆடு இழுத்துக்கிட்டு போகுதுன்னு சொல்கிற, பொறுத்திருந்து பாரியா அப்படின்னா. அந்தால அந்த ஆட்டை ஒரு சின்ன ஒரு மர செடியில் கட்டி போட்டு குளத்துல முகத்தை கழுவுறதுக்கு போனார். இவன் எழுச்சி வரும்னே ஆடு அத்துக்கிட்டு போயிடுது. ரெண்டாம் தரம் அந்த தும்பை பிடிச்சார். ஆடு முன்னால் போது ராஜா பின்னால் போனார். அப்பன்னு சொன்னா, இப்போ யாருடா இழுத்துக்கிட்டு போகிறா? ஆடு தான் மனுஷனை இழுத்துக்கிட்டு போகுது ஐயா. இது வேணும்னு நினைச்சா தானடா அவன் பின்னால் போகணும். இந்த ஆட்டை வேண்டாம்னு சொல்லிட்டாம்னா தும்ப தூர விட்டுறலாம்ல, விட்டுறடான்னா விட்டுட்டான். என்ன காரணம்? வேணும்னா எல்லாத்தையும் சுமந்து தான் ஆகணும். வேண்டாம்னா கழுதையை தூரத்துக்கு நீட்டு போய்கிட்டே இருக்கணையா, அதை விட்டு கடந்து போ, அப்போ தான் உன் வாழ்க்கை செம்மையாகும். இல்லைன்னா இல்லை. என் உடன் பிறந்த சகோதரனுக்கு வாழ்க்கை அமையணும்னு கேட்டு வந்தோம். யாருடா வா. அருள்வாக்கு மட்டும் நடக்கணும்னு நினைக்கக்கூடாது. அது சம்மந்தமாக நிறைய ஞானம், நிறைய கருத்து, நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவ விளக்கங்கள்லாம் அங்கே நடக்கு. உண்மையா இல்லையா? ஆமாம். அப்புறம் சொன்னால் பாருங்க, கல்லுக்குள்ள இருக்கிற தேரைக்கு உணவழைப்பார் சிவபெருமான். என் மனசை புரிஞ்சு அவளை தருவார், கூப்பிட்டு வருவேன் ஏய் அப்படிங்க. ஆழமான காதல், அவன் வச்ச பாசம். என்ன நம்ம நினைக்க முடியும்? உன் தம்பிக்கு கல்யாணம் நடக்கணும், வயசு எத்தனைப்போம்?
நாற்பத்தி ரெண்டு.
கண்ணை மூடு. குருவித்தலையில் நெய் வைத்தது போல ஒழுகிக்கொண்டே இருக்குதே கருப்பசாமி. கல்யாணம் உண்டுமா? உண்டு. கால் உண்டு வா. ஆடு மாடுகள் எங்கேயும் வச்சுருக்கீங்களாப்பா? பசுமாடு வச்சுருக்கீங்களாடா? பசு மாடு வளர்ச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை ஆ சரிங்க.
வச்சுருந்தீங்களா?
பால் பால் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன்.
பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஏன்டா இப்போ எல்லாம் நின்று போச்சு?
முடியல, மாடு ஏதாவது ஒன்று ஆகிட்டே இருந்துச்சு சொல்லிட்டு
ஓயாமல் செத்துக்கிட்டே இருந்துச்சு, காணாமல் போய்கிட்டு இருந்துச்சு, சரியாக உத கொடுக்காம பால் கொடுக்காம மடுவெல்லாம் வீங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதானே கல்லுன்ட்டுவ. அது ஏமுன்னு கேட்க வரல இந்த பேய் உள்ள. என்னைக்கோ நடந்துச்சு, அதை ஏன் நம்ம கேட்கணும்? இப்போ எனக்கு கல்யாணம் நடக்கணும். நம்ம சொன்ன எவன்டா கேட்கான்? ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பசுவின் கன்றை எம்பெருமான் பழனிமலை முருகனுக்கு தானமாக கொடுத்திருந்தால் இன்னைக்கு உன் தம்பிக்கு கல்யாணம் நடந்து ரெண்டு பிள்ளைகள் இடுப்பில் இருக்கும். அன்னைக்கு யாரும் உங்களுக்கு வழிகாட்டலை. கர்மமும் பாவமும் உங்களை தடுத்து நிறுத்திவிட்டது. இன்று ஒரு பசுவின் கன்றை பிடித்து ஆவினங்குடியில் வாழும் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு நீ தானமாக கொடுத்தால் இந்த தை மாதத்துக்கு உட்பட திருமண அறிகுறிகள் தோன்றும், மங்களம் பெருகும், ஆணொன்று பெண்ணொன்று பெறுவார். ஆம்பளைக்கு ஆறுமுகம் என்று பேர், பெண்மகளுக்கு மகாலட்சுமி என்று பேர். வெற்றி அடைவாய் மகனே. இந்தா தொழில் தொடங்கு, அசத்து போ. கருப்பசாமிக்கு கடன்பட்டு மனவேதனைப்பட்டு வந்தது யாருப்பா? யாரெல்லாம் வந்தீங்க செல்ல மக்களே? வாங்க வாங்க. ஆறுதலை வழங்கும் உங்க அப்பாங்க கால் வந்துட்டு வா. உங்களுக்கு அப்பாவும் நான் தான், அம்மாவும் நான் தான். வா, அழக்கூடாது. எனக்கு இந்த உலகத்திலே பிடிக்காதது அழுக. எல்லோரும் ஆனந்தமாக இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லோரும் சிரிக்கணும், பரிபூர்ணமாக வாழணும். நீங்கள் பெற்ற கடனை தீர்த்து உங்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறேன். உனக்கு ஒரு முறையான ஒரு வருமானத்தை தரக்கூடிய வழியவும் வகுத்து தாரேன். வேற என்ன வேண்டும்?
சாமி வேலை கிடைக்க மாட்டேங்குது சாமி.
வருமானத்தை தாரம்ன்ட்டு வேலை கிடைச்சாச்சு,
சீக்கிரம் வேலை கிடைச்சிடணும் சாமி. மனசு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கணும் சாமி. நல்ல சம்பளத்தோட.
கிடைச்சாச்சு.
சரி
எஸ், சந்தோஷமா.
சாமி, பையன் பெங்களூர்ல கம்பெனி கம்பெனியா ஏறுற வேலை கிடைக்கும்.
உன் பையனுக்கு அடுத்த மாதம் கம்பெனியில் வேலை கிடைக்கும். ஒருத்தைய லவ் பண்ணுவான், கெட்டுவான், நல்லா இருப்பான்.
சரி சாமி, சரி சாமி.
சாமி சொத்து பிரச்சனை தீருமாங்க சாமி. ரெண்டு ஏக்கரை எட்டு சென்ட் எங்களோடங்க சாமி.
உங்கள் பிரச்சனையை தீர்த்தார மூணு முறை என்னைய பார்க்க வாங்க.
சரிங்க சாமி, சரி.
மகிழ்ச்சி அடையுங்கள். ஆனந்தமாறு ஆனந்தமாறு. கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் முன்னோர்களில் யாருக்கோ கேன்சர் இருந்துச்சுன்னு எனக்கு தெரியுது. யார் வீட்டில் யாருக்கோ முன்னோர்களில் பெரியவங்க யாருக்குப்பா கேன்சர் போனாங்க? யாருக்குடா அது? வர சொல்லுப்பாங்க. இப்போ கண் கால் உண்டு.